வழக்கமாக ரவுண்ட் ஷேப்பில் இல்லை ஓவல் ஷேப்பில் தான் பப்பட் பார்த்துருப்போம் அப்பளம். இது பஞ்சாபி பப்பட்னு கடையில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பார்த்ததுமே ஷேப்புக்கு ஆசைப்பட்டே வாங்கிட்டு வந்தோம். அது ஃபுல் சைஸ்க்கு எண்ணெய் ஊற்றி கடாயில் போட்டு எடுக்கிறது சிரமமாச்சே, இவ்வளோ எண்ணெய் போடணுமே அப்படின்னுட்டு ஓவனில் போட்டு ஃப்ரை பண்ணது. அப்புறம் தோசைகள்லையும் தோசை மாதிரி சுற்றிலும் எண்ணெய் போட்டு எடுத்தேன். ஓவனில் போடுறதுமே நமத்து போகாது அவ்வளோ சீக்கிரம், வெளியிலே இருந்தால் கூடவும். அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது ஓவனில் போடுறது. தவாலையும் போட்டு எடுத்து இதில் டேஸ்ட் ஒன்றும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்காது. இருந்தாலும் இதில் ஆயில் போடுறோம், ஓவனில் வந்து ஆயில் போட மாட்டோம், அதான் வித்தியாசமாக இருக்கும். இந்த வெரைட்டி பப்பட்ஸு எந்த ஷேப்பில் இருந்தாலுமே எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது ஒன்றும் விரிஞ்சு வரப்போகிறதில்ல. அந்த அப்பளம் மாதிரி என்ன ஷேப்பில் போடுறோமோ அப்படியே இருக்க போகுது. ஸோ ஓவன்லேயும் தவாலையும் போட்டு எடுத்தாச்சு. நம்ம வந்து என்ன அப்பளத்தோட காரக்குழம்போட சாப்பிட்டா தான் நமக்கு பிடிக்கும். ஓவனில் வச்சது தவாவில் வச்சது ரெண்டுமே நல்லாவே கிறிஸ்பியாக வந்தது. காரக்குழம்போட ரொம்ப சூப்பராக இருந்தது.